அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. வலிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, வலிகள் தான் நம்ம வாழ்க்கையை உயர்த்தும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கலை, நம்ம ஒருத்தங்க ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு அதிக வலியை கொடுக்கும். அந்த விஷயத்துலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு சில நாட்களாகலாம், மாதங்களாகலாம், சில பேருக்கு வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் மாபெரும் மன வளர்ச்சி விஞ்ஞானி கார்ல் யூங் சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் வலியை உணராமல் நீங்கள் முழுமையாக சுய சுய நினைவிற்கு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நம்மளுடைய மனதை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வெளிப்படையானது, இன்னொன்று இருண்ட பகுதி. இருண்ட பகுதி அப்படின்றது பயம், துக்கம், நம்மளோட குறைபாடுகள், மறைக்க நினைக்கிற விஷயங்கள், தோல்வி, இதுதான் வந்து இருண்ட பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இருண்ட பகுதியை தான் நம்ம எதிர்கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில வலி வலி துக்கம், தோல்வி வருது அப்படின்னா அதை மறைக்காமல் நீங்கள் எதிர்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை மறைக்காம அதுலேருந்து எப்படி வெளில வர்றது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அப்படி நீங்கள் மறைச்சிங்க அப்படின்னா அந்த அங்கே உங்கள் மனம் முழுமையடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. There is no coming to consciousness without pain அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போவுமே நம்ம பயத்தை எதிர்கொள்ளணும், நம்ம குறைபாடுகளை ஏற்றுக்கணும், நம்ம தோல்வியை சந்திக்கும் போது அந்த தோல்வியிலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம அதிகமாக வலியை உணரும் போது அந்த வலியை நம்ம மறைக்காமல் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுட்டு அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்றத பார்க்கணும். வலிகள் தான் நம்ம உண்மையான சுயநினைவுக்கு கொண்டு வரும். இந்த வலி தான் சுயநினைவுக்கான முதற்படி. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு தோல்வியுமே நமக்கு ஒரு பாடம். அந்த தோல்வி அடையும் போது தான் நம்ம மிக பெரும் வலிமையான நபராக மா மாற முடியும். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு வலியும் எதிர்பாராத தோல்விகளும் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் வலிமையான நபராக மாற்றும். வலி என்பது உங்களை முற்றிலும் அழிக்காமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது. வலி என்பது உங்களை முற்றிலும் அழிக்காமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது. நீங்கள் தோல்விகளை சந்தித்து வலிகளை கடந்து வெளில வரும்போது தான் நீங்கள் சக்தி அடைந்த நபராக மாறுவீங்க. சக்தி அடைந்த உங்களுக்கான சக்தி கிடைக்கும். எப்போவுமே ஒரு தோல்வியை நம்ம வெற்றிக்கான படியாக பார்க்கணும், நம்ம வாழ்க்கைக்கான பாடமாக பார்க்கணும். நம்ம தோல்வியையும் வலியையும் உணரும் போது தான் நம்ம முழுமையான சுயநினைவு கிடைக்கும் அப்படின்னு காலியும் சொல்லியிருக்காங்க. நம்ம வலியை உணர்ந்து வெளில வரும்போது தான் நம்ம வாழ்க்கையில மாற்றம் நடக்கும். நம்ம வலிமையான நபராகவோ சக்தியான நபராகவோ மாறுவோம். இங்கே உங்கள் வாழ்க்கையில என்ன வலியை உணர்ந்தீங்க, அந்த வலியிலேருந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றம் வந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.